எல்லாருக்கும் காவேரியை பிடிச்சிருக்கு. ஆனா என்னால மட்டும் ஏன் இன்னும் வெண்ணிலாவை மறக்க முடியல?
மகாநதியில் இந்த வாரம் ப்ரொமோ பார்த்தீங்கன்னா, விஜய் காவேரியை கூப்பிட்டு தாத்தா க்யூர் ஆகி வந்ததுக்கப்புறம் கஷ்டப்படுறவங்களுக்கு அன்னதானம் போடுறதா பாட்டி வந்து வேண்டிக்கிட்டாங்க, அதோட இந்த பணத்தையும் சேர்த்து கொடுத்துட்டு வந்துடு அப்படின்னு நம்ம காவேரிகிட்ட விஜய் எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க. காவேரி அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வெண்ணிலா இருக்க ஆசிரமத்துக்கு போயிடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி அந்த அப்பளக்கட்டை கொடுக்குறாங்க. அங்கே இருக்கவங்க என்ன இது புது அப்பளக்கட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்து பார்க்குறாங்க. நம்ம வெண்ணிலாவும் அந்த அப்பளக்கட்டை எடுத்து பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க வேகமாக. விஜயோட பாட்டி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது விஜய்க்கு காவேரி மாதிரி ஒரு நல்ல பொண்ணாக கிடைச்சது வந்து நம்ம செஞ்ச புண்ணியம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் வந்து எல்லாத்துக்கும் வந்து காவேரியை வந்து பிடிச்சிருக்கு, ஆனால் நம்மளால் என்ன வந்து வெண்ணிலா வந்து மறக்க முடியல அப்படின்னு வெண்ணிலாவோட ஃபோட்டோ எடுத்து நம்ம விஜய் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே காவேரி வந்து நம்ம வெண்ணிலாவை வந்து பார்த்துட்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு வரப்போகிற எபிசோடுகளை நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.